வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு, அதோட தலைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நிலக்கடலை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் பதிவுகள் உண்டு. நல்ல பொருள், அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறோம். குறிப்பாக நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அதில் ஒரு ஆர்வம் இன்மை இருக்குது. அதனால் நிலக்கடலையோட மகத்துவத்தை பற்றி திரும்ப திரும்ப சொல்கிறதுல தப்பு இல்லைங்கிற நோக்கத்தில் இப்போ நிலக்கடலையை பற்றி மறுபடியும் பார்க்குறோம். ஏன் இந்த தலைப்பு என்ன கவர்ந்தது என்ன, டாக்டர்களின் எதிரி நிலக்கடலை, சர்க்கரையை கொல்லும்ங்கிற 3 வாசகங்களும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இப்படி கூட சொல்கிறாங்களா, ரைட், அதை நம்மளுக்கு சொல்லுவோம் என்று சொல்லி நம்ம யூடியூப் நேயர்களுக்கு இதை நான் சொல்கிறேன். நம் நாட்டில் நிலக்கடலை சாகுபடி செய்யப்பட்டிருக்கும் வயலில் ஒரு கொட்டை வைக்கும் பருவம், அதாவது ஒரு பயிர் வச்சிருக்கிற நிலக்கடலை பயிர் வச்சிருக்கிற வயலில் அது கொட்டை வைக்கும் பருவம் வரை வயலில் எலிகள் அவ்வளவாக இருக்காது. ஆனால் நிலக்கடலை காய் பிடிக்கும் பருவத்தில் எலிகள் அளவு கடந்து குட்டி போட்டிருப்பதை காணலாம். நிலக்கடலை செடியை சாப்பிடும் ஆடு, மாடு, நாய், வயல் வெளியே சுற்றியுள்ள பறவைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் குட்டி போடுவது இதற்கு ஒரு நல்ல உதாரணம். நிலக்கடலையில் ஃபோலிக் ஆசிட் அதிகம் இருப்பதால் இனப்பெருக்கம் விரைவாக நடக்கிறது. எனவே நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிடும் பெண்களின் கர்ப்பப்பை சீராக செயல்படுவதுடன் கர்ப்பப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேரும் உடன் உண்டாகும். நிலக்கடலையை மாங்கனீஸ் சத்து நிறைய உள்ளது. மாங்கனீஸ் சத்து மாவுச்சத்து மற்றும் கொழுப்புகள் மாற்றத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. அதாவது மாவுச்சத்து மற்றும் கொழுப்புகள் மாற்றம் நிலை மாற்றம் அடையிறதுக்கு முக்கிய பங்காற்றுகிறது. நாம் உண்ணும் உணவிலிருந்து கால்சியம் சத்து உடலுக்கு கிடைக்கக்கூடிய பயனையும் இது குறிப்பாக பெற்றுத்தருகிறது. குறிப்பாக பெண்கள் நிலக்கடலை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு வீக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, எலும்பு துளை நோய், அதாவது போன் வீக் ஆகாமல் அடர்த்தி குறையாமல் பாதுகாத்து கொள்ளலாம். நிலக்கடலை தினமும் 30 கிராம் அளவு தினமும் சாப்பிட்டு வந்தால் பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க முடியும். 20 வருடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளதுன்னு கூடுதலாக சொல்கிறாங்க. அதாவது கால்சியத்தை உடம்பு கிரகிக்கும் தன்மை வந்துட்டாலே கல் உருவாகிறதுங்கிறது இருக்காது. இது மட்டும் இல்லாமல் நிலக்கடலை சாப்பிட்டால் எடை போடும் என்ற நாம் நினைக்கிறோம், உண்மையல்ல. மாறாக உடல் எடை அதிகமாகாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிலக்கடலை சாப்பிடலாம். நிலக்கடலையில் ரெஸ்வெரட்ரால்ங்கிற சத்து நிறைந்துள்ளது. இது இதய வாழ்வுகளை பாதுகாக்கிறது, இதய நோய்கள் வருவதை தடுக்கிறது. இதுவே மிக சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் திகழ்கிறது. இது இளமை பராமரிக்க, அதாவது வேர்க்கடலை இளமையை பராமரிக்க பெரிதும் உதவுகிறது. நிலக்கடலையில் பாலிஃபினால்ஸ் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது நமக்கு நோய் வருவதை தடுப்பதுடன் இளமையை பராமரிக்கவும் பயன்படுகிறது. நிலக்கடலை மூளை வளர்ச்சிக்கு நல்ல டானிக் போன்றது. நிலக்கடலையில் மூளை வளர்ச்சிக்கு பயன்படும் விட்டமின் 3 நியாசின் உள்ளது. இது மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் பெரிதும் பயனளிக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்கிறது. மன அழுத்தத்தை போக்குகிறது. நிலக்கடலையில் பிரிப்டோன் என்ற முக்கிய அமினோ ஆசிட் நிறைந்துள்ளது. இந்த வகை அமினோ ஆசிட் செரட்டோனின் என்ற மூளையில் உற்சாகப்படுத்தும் உயிர் வேதிப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. அது ஹார்மோனுக்கு. செரட்டோனின் மூளை நரம்புகளை தூண்டுகிறது, மன அழுத்தத்தை போக்குகிறது. நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிடுபவருக்கு மன அழுத்தம் குறையும். அதாவது கொழுப்பையும் குறைக்கும்னு சொல்லும் போது இது ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு நிலக்கடலை. ஆனால் அதுதான் உண்மை. நிலக்கடலை சாப்பிட்டால் கொழுப்பு சத்து அதிகமாகும் என்று நம்மில் பலரும் நினைத்திருப்போம். ஆனால் அதில் உண்மை இல்லை. மாறாக மனிதனுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு தான் நிலக்கடலையில் உள்ளது. நிலக்கடலையில் உள்ள தாமிரம் மற்றும் துத்தநாக சத்தானது நமது உடலில் தீமை விளைவிக்கும் கொழுப்பை குறைத்து நன்மை செய்யும் கொழுப்பை அதிகமாக்கிறது. 100 கிராம் நிலக்கடலையில் 24 கிராம் மோனோ அன்சாச்சுரேட்டட் வகை கொழுப்பு உள்ளது. பாலிசாச்சுரேட்டட் 16 கிராம் உள்ளது. இந்த இரு வகை கொழுப்பும் நமது உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பாகும். பாதாமை விட நிலக்கடலையில் நன்மை செய்யும் கொழுப்பு அதிகமாக உள்ளது. நிலக்கடலையில் உள்ள ஒமேகா 3 சத்தானது நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உலக அளவில் சீனாவிற்கு அடுத்து இந்தியாவில் தான் நிலக்கடலை அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இவ்விரு நாடுகளில் மக்கள் பெருக்கத்திற்கும் நிலக்கடலைக்கும் முக்கிய காரணமாக அமைகிறது. இந்தியாவில் குழந்தை பேருக்கான மருந்துகள் விற்பனை வாய்ப்புக்கு நிலக்கடலை உண்ணும் பழக்கம் தடையாக இருக்கிறது மற்றும் சில இதய நோய்க்கான மருந்துகளை விற்பனை செய்யவும் முடியவில்லை. எனவே இந்தியர்களிடம் நிலக்கடலை குறித்து தவறான தகவல்களை பரப்பி நிலக்கடலை மற்றும் நிலக்கடலை எண்ணெய் வகைகளை பயன்படுத்துவதை தடுத்து விட்டார்கள். இதன் காரணமாக குழந்தை இல்லாத தம்பதிகள் பெருகிவிட்டார்கள். இதுக்குள்ளே இருக்கிறது நம்ம விரிவாக பேச போனோம்னா அது பெரிய அரசியலாகும், வேண்டாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது கெட்ட பொருள்னு சொல்லி நம்மள்கிட்டருந்து நிலக்கடலையை விலக்கிட்டு அவங்க வேறு ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வராங்க. சரி, கடந்த சில வருடமாக இந்தியாவில் நிலக்கடலையின் விலை பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் ஒரே விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் இதே காலகட்டத்தில் அமெரிக்காவில் உணவில் நிலக்கடலையின் பங்கு 15 மடங்கு கூடியிருப்பதுடன் விலையும் கூடியிருக்கிறது. இந்தியர்கள் அனைவரும் நிலக்கடலை சாப்பிட ஆரம்பித்தால் அமெரிக்கர்கள் நிலக்கடலை அதிகம் விலை கொடுத்து சாப்பிட வேண்டும் என்ற கருத்தில் இந்தியர்களிடம் நிலக்கடலை குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்படுகிறது. கருப்பை கோளாறு முற்றுப்புள்ளி வைக்கலாம். பெண்களின் இயல்பான ஹார்மோன் வளர்ச்சியை நிலக்கடலை சீராக்குகிறது. இதனால் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பேறு ஏற்படுவதுடன் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக கட்டி உண்டாவதையும் தடுக்கிறது. பெண்களுக்கு பெரிதும் தேவையான folic acid, phosphorus, calcium, potassium, துத்தநாகம், இரும்பு, விட்டமின்கள், குளுட்டாமிக் ஆசிட் நிலக்கடலில் நிறைந்துள்ளது. இதன் காரணமாக பெண்களுக்கு கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. இதில் உள்ள சத்துக்கள்னு பார்த்தோம்னா 100 கிராம் நிலக்கடையில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட் 21 மில்லிகிராம், நார்சத்து 9 மில்லிகிராம், சேச்சுரேட்டட் கொழுப்பு 40 மில்லிகிராம், புரதம் அதாவது புரோட்டீன் 25 மில்லிகிராம், ட்ரிப்டோன் 0.24 gram, threonine 0.85 gram, isoleucine 0.85 gram, leucine 1.625 milligram, lysine 0.901 gram, glutamic acid 5 gram, glycine 1.512 gram. அது மட்டும் இல்லாமல் vitamin B1, B2, B3, B5, B6, vitamin C, calcium இது எல்லாம் நிறைந்திருக்குது. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 93 மில்லிகிராம் எல்லாம் சேர்ந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் copper 11.44 milligram, iron 4.58 milligram, magnesium 168 milligram, manganese 1.934 milligram, phosphorus 376 milligram, potassium 705 milligram, sodium 18 milligram, zinc 3.27 milligram, water 6.5 gram போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது எல்லாமே ஃபோலிக் ஆசிட்டு இதில் நிரம்பி வழிகிறதுன்னு சொல்கிறாங்க. பாதாம் பிஸ்தாவை விட சிறந்தது. நாம் எல்லாம் பாதாம் பிஸ்தா முந்திரி பருப்புகள் தான் சத்து அதிகம் என்று ஒரு மாயத்தோற்றத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது தவறு. நிலக்கடலையில் தான் இவற்றை விட அளவுக்கு அதிகமான சத்துக்கள் உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் ஆற்றலும் நிலக்கடலைக்கு தான் உண்டுங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கிறேன். நிறையா பேருக்கு சொல்லுவேன். இதை குழந்தை இல்லை இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு நான் நிலக்கடலை டெய்லி 50 50 கிராம் சாப்பிட்ணும் என்று சொல்கிறது ஒரு வழக்கம். அதனால் நம்மளும் நம்மளோட அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் நிலக்கடலையை மீண்டும் அறிமுகப்படுத்துங்கள். ஒரு உணவுப் பொருள் நமக்கு முக்கியமான உணவுப் பொருளில் ஒன்றுங்கிறத நிலக்கடலையை திரும்ப திரும்ப நான் வலியுறுத்தி சொல்லிகிட்ருக்கிறேன். நிலக்கடலையே பல விதமாக சாப்பிட்லாம். நீங்கள் வறுத்து சாப்பிட்டாலும், அவிச்சு சாப்பிட்டாலும், பச்சையாக சாப்பிட்டாலும், சுட்டு சாப்பிட்டாலும், பர்பி செஞ்சு சாப்பிட்டாலும், இல்லை இன்னும் சட்னி வச்சு சாப்பிட்டாலும், சத்து மாறாத சில பொருள்களில் வேர்க்கடலையும் பெருசாக சத்து மாற்றம் அடைவதில்லை. அதே சத்து அப்படியே உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க வளமுடன்.